بسم الله الرحمن الرحيم.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவித்த பாத்திரங்கள் மற்றும் ஆடைகள், அவர்களின் முடி என இணையதளத்தில் வருகின்றதே, இவற்றை நம்பலாமா? இதை நாம் எப்படி உண்மை என்று ஏற்றுக்கொள்வது என்று ஒரு கேள்வியை ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய அந்த பொருட்கள், அதிலே குறிப்பாக இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலோடு தொடர்பட்டவைகள், அவர்கள் பயன்படுத்திய அந்த ஆடைகள், அதே போன்று அவர்களுடைய முடிகள், இவைகள் பரக்கத்து நிறைந்தவைகள். இதில் பரக்கத்துக்குரியது என்பதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இஸ்லாமும் அதைத்தான் நமக்கு கற்றுத்தருகிறது. நபித்தோழர்களும் அதன் மூலம் பரக்கத்தை பெற்றார்கள், அதன் மூலம் பரக்கத்தை பெற்றுக்கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜிலே அவர்கள் முடியை மலித்து அதை நபித்தோழர்களுக்கு மத்தியிலே பங்கிட்டார்கள், அதை பங்கிட்டுக் கொள்ளுமாறு கொடுத்தார்கள் என்ற செய்திகளெல்லாம் இதை நமக்கு மிக தெளிவாக சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி, அவர்களுடைய நகம் அல்லது அவர்கள் அணிந்த ஆடைகள், இவைகள் மூலம் பெறுகின்ற இந்த பரக்கத் என்பது அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் உரிய ஒரு சிறப்பம்சமாகும். இது இவர்களை தவிர உலகத்தில் அதற்கு பிறகு வந்த வேறு யாருக்கும் இது கிடையாது. அதற்கு பிறகு நபித்தோழர்களுக்கு கூட அந்த சிறப்பு கிடையாது. அப்படி எந்த ஒரு நபித்தோழரும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய அந்த முடியின் மூலமாகவோ அல்லது உமர் ரலியல்லாஹுடைய முடிகளை எடுத்தோ பரக்கத்து பெற்றதாக எந்த ஒரு செய்தியையும் நாம் பார்க்க முடியாது. அப்படி செய்யவில்லை, அது கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த சிறப்பு இருக்கிறது. இதில் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹுடைய காலத்துக்கு பிறகு சுமார் நாங்கள் 1400 வருடங்களுக்கு பின்னால் இருக்கிறோம். இப்போது இப்படி சில பொருட்களை வந்து அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முடி அல்லது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு பயன்படுத்தி ஆடை என்று கொண்டு வருவார்கள் என்று சொன்னால் இதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இதை வைத்து பலர் மக்களை ஏமாற்றுகிறார்கள். இதை வைத்து அவர்கள் என்ன செய்கிறார்கள், மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்க நினைக்கிறார்கள். எனவே இப்படி ஒன்றை கொண்டு வரும்போது அதற்குரிய சான்றுகள், ஆதாரங்கள் அனைத்தும் உறுதியாக முன்வைக்கப்பட வேண்டும். இப்போ எப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு ஹதீஸை எடுத்தால் அந்த ஹதீஸ் வந்து அதற்குரிய ஆதாரங்களோடு முன்வைக்கப்படும். அது மாதிரி ஒரு விஷயம் இது சாதாரண விஷயம் ஒன்றல்ல. ஏன்னா இதை வைத்து மக்களை என்ன செய்யலாம், ஏமாற்றலாம், பிழைப்பு நடத்தலாம். அப்ப எனவே இதன் மூலம் மக்கள் என்ன செய்வார்கள், ஏமாற்றப்படுவார்கள். இப்போ இதில் நாம் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இப்படி வந்து ஒன்றை இன்டர்நெட்டில் போட்டாங்கன்ற மாத்திரத்தில் நாம் நம்பிவிடக்கூடாது. ஏன்னா நிறைய பொய்யான செய்திகள் தாராளமாக இன்று பரவிக்கொண்டிருக்கிறது. எனவே இதை நாம் உறுதியாக நம்புவதற்குரிய அந்த சான்றுகள் தெளிவாக இருந்தால் மாத்திரம்தான் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் இதிலே புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஆலம், அல்லாஹ் மிக அறிந்தவன். இதுதான் அதற்குரிய கேள்வி, இந்த கேள்விக்குரிய பதிலாகும்.